மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர்கள் அவர்கள் இந்த பூமியினுடைய, அதாவது இந்த உலக மாற்றங்களை பற்றி எண்ணிலடங்காத உபதேசங்கள் கொடுத்திருக்கின்றார். இதில் மீண்டும் சில உணர்வுகளிலே நாம் அறியும் நிலைக்காக, அதே போன்று விஞ்ஞானிகளும் அறியும் நிலைக்காக வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்த பூமி வலு இழந்து பின் வலு கூட்டிக் கொள்ளப் போகின்றது என்று உணர்த்தியிருக்கின்றேன். எந்த அடிப்படையில் என்று அவரே இதை கேள்வியாகவும் கேட்கின்றார். ஏன்னா இந்த பூமியின் ஓட்டத்துடன் அதற்குண்டான ஒத்த அமில குணங்கள் கொண்ட பல நட்சத்திர மண்டலங்கள் இந்த பூமி ஓடுபாதையில் அதற்குள் சிக்கி இதனுடன் இணைந்து விடுகின்றது, இதனுடன் ரெண்டரை கலந்து விடுகின்றது என்றும் உணர்த்தியுள்ளேன். வலுவிழந்து வலு கூடும் நிலை என்பது இன்றைய பூமி இப்பொழுது வலுவிழந்த இந்நிலை இந்த மாறுகொண்ட ஓட்டப்பாதையில், அதாவது கேது கோளின் கிரகணம் பிடித்து இது நகர்ந்து சூரியனுடைய ஈர்ப்பட்டத்திலிருந்து சிறிது நகர்ந்து அதனுடைய மாற்று ஓட்டப்பாதையில் செல்லக்கூடிய நிலையில் அது சந்திக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்களுடைய சிதறல்களும் அதிலே புதிய புதிய அமில எத்தனையோ குணங்கள் அது இங்கே பூமிக்குள் பட்டு அதிகரிக்கும் பொழுது இந்த பூமிக்குள் இதனுடைய கலவைகள் பூமியின் இயற்கை தன்மையை மாறுகொண்டு செயல்படும் வழிப்பாதையாக இந்த பூமிக்கு ஏற்பட்டுள்ளது. ஆக இப்படி மாறுகொண்டு சுழன்று ஓடும் தன்மையினால் அந்த இடங்களுக்கு உகந்த அமில குணங்களும் ஏற்கனவே இந்த பூமியை எடுத்து வளர்த்து கொண்ட இந்த காற்று மண்டலம், அதாவது நாம் சுவாச மண்டலம் என்று சொல்லுகின்றனே, அதுபோன்று இந்த பூமியினுடைய காற்று மண்டலத்திலே புதிய அமில குணங்கள் அதுவும் கலவையாகி மோதுண்டு அது வெளிப்படுத்தும் உணர்வுகளும் மோதுண்டு ஒன்றுக்கொன்று உராய்ந்து இது சமநிலைப்பட்டு ஒன்றுக்கொன்று ஏற்கும் நிலை பெறுவதற்கு முன் இந்த பூமியின் ஈர்ப்பலைக்கு இது ஓடும் பாதையில் சந்திக்கக்கூடிய இந்த புது அமில குணம் இது பல கலவைகளுக்கு பல மாற்றங்களுக்கு ஆரம்ப கர்த்தாவாகின்றது. ஏனென்றால் அது மோதக்கூடிய காலத்திலேயே மழை வரும் காலங்களில் இடியும் மின்னலும் கூட ஏற்படுகின்றது. ஆக இது நம் பூமியின் உருவம் ஒரு அளவாக இருந்தாலும் இந்த பூமி சுவாசித்து வெளிவிடும் இந்த காற்று மண்டலம் என்று சொல்லுகின்றன, இது இதை காட்டிலும் பன்மடங்கு பெரியது. அதிலேதான் இந்த மோதல்கள் ஏற்படுகின்றது. இந்த மோதல் தான் நாம் இந்த சந்திரனை பார்த்தாலும் சரி, மற்ற மண்டலங்களை பார்த்தாலும் சரி, அல்லது சந்திரனுக்கு சென்று பூமியை பார்த்தாலும் இந்த ஒளிவட்டம் என்று சொல்லுகின்றமே, இந்த காற்று மண்டலம் தான் ஒளியாக தெரிகின்றது. ஆனால் முந்தைய காலங்களை காட்டிலும் இந்த நிலையில் இந்த ஒளி பிரகாசமாகத்தான் தெரிகின்றது. ஆக அபரிதமான சக்திகள் இது ஓடும் பாதையில் நட்சத்திர மண்டலங்களுடைய சந்திப்புகள் அதிகமாக எத்தனை நிலையில் பூமியுடைய சுவாச நிலைக்கு வந்து சேர்கின்றது. அப்படி அவையெல்லாம் வருவதனால் வலு இழந்து வலு கூடும் தன்மையாக இந்த கலிகாலத்தில் மனிதனுடைய காற்று மண்டலத்தை நஞ்சாக்கி வலுவிழக்க செய்த நிலையை இம்மாற்ற ஓட்டத்தின் நிலையினால் ஏற்பட்டுள்ள மாறுகொண்ட அமில குணத்தை நம் பூமியின் அலையில் கலக்கச் செய்து அது பழக்கப்படுத்தி கொண்ட நிலையிலிருந்து அதிக சுமையாக அது ஏற்கப்பட்டு அதிலேயே அதை சமமான நிலையில் ஈர்க்கும் நிலை ஏற்கும் நிலை இல்லாததினால் நாம் எப்படி சகஜமாக சாதாரணமாக போகக்கூடிய பாதையை விட்டு சரியில்லாத பாதையை தேர்ந்தெடுத்து நாம் சென்றோம் என்றால் நம்முடைய நிலைக்கு எப்படி அதை கெடுதலை விளைவிக்கின்றதோ, நம்முடைய உணர்ச்சிகள் மாறுகின்றதோ, இரத்த குறிப்பு போன்று ஏற்படுகின்றதோ, அதை போன்றுதான் இந்த பூமிக்குள்ளும் ஏற்பட்டு கொண்டுள்ளது. அது மட்டுமல்ல, இப்படி மாறுகொண்ட பாதையில் இந்த பூமி விலகி செல்வதனால் இந்த பூமியுடைய சுவாச அலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, அதாவது நாம் ஒரு பொருளுக்குள் சிறுக சிறுக மற்றொரு பொருளை இணைக்க அது முதலிலே ஒன்றும் தெரிவதில்லை. ஆனால் சேர்த்த பொருளுடைய அடர்த்தி அளவு அதிகமான பின் அது எப்படி ஏற்கனவே இருப்பதை மாற்றி அமைக்கின்றது. இது போன்றுதான் இந்த பூமியினுடைய காற்று மண்டலம் மாறி, பூமியுடைய சுவாச நிலை மாறி, பூமிக்குள் இருக்கக்கூடிய சகல நிலையில் இது சிறுக சிறுக மாற்ற நிலை ஏற்படும் காலங்களிலே இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு அணுகுண்டுகளை கண்டுபிடித்த பின் ஒவ்வொரு நாளும் அதுபோன்ற ஆயுதங்களை தன் நாட்டின் அதை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்று பூமிக்கடியிலே புதைத்து வைக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் இந்த மாறுகொண்ட பாதை நிலையில் செல்வதால் அதனுடைய பாதுகாப்பு குறைந்து இந்த வெடிகுண்டுகள் என்று சொல்லுகின்றமே, இது யாரும் வெடிக்க வைக்காமல் தன்னிச்சையாக வெடிக்கும் நிலை ஏற்பட போகின்றது. எனவே இந்த புதிய குண அமிலத்தினுடைய வளர்ச்சி, அதனால் புதிய சக்திகள் உருவாகி எத்தனை மாற்றங்களுக்கு அது வழிவகுக்கின்றது. அதை இன்றைய விஞ்ஞான ஆராய்ச்சியில் உள்ளவரும் அறிய முடியும். ஆனால் ஏற்கனவே உள்ளதை காட்டிலும் புதிய வழித்தொடர்களே அவர்களை ஆராய முற்பட்டால் இதனுடைய உண்மை குணம் புரியும். ஆக நான் சொல்வது உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நீதிகள் நிகழக்கூடிய இனி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இதுதான். எப்படி மாற்றத்திற்கு இது இந்த பூமி அதனுடைய பாதை மாறி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்தத்தான் எம்மால் முடியும். இதிலிருந்து விடுபடக்கூடிய முறைகளை பல வகைகளிலும் உங்களுக்கு பதிவாக்கியிருக்கின்றேன். ஆக இந்த உண்மை நிலைகளை உணர்ந்து கொண்டு இந்த ஆன்மாவிற்கு அழியா சொத்தை சேர்க்கும் நிலையாக வாழக்கூடிய காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஈஸ்வரப்பட்டதிலே நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.